வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சமூக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். chinna marumagal சீரியலில் tamilselvi கதாபாத்திரத்தில் நடித்தது மூலிமா ரொம்பவும் பிரபலமானவங்க தான் swetha அவங்க. தன்னோட முதல் சீரியல்லையே ரசிகரிடையே மிகப்பெரிய அளவில் பெயரை எடுத்தவங்க தான் swetha அவங்க. இந்த நிலையில் swetha அவங்களோட கணவர்னு சொல்லி ஒருத்தர் சமீபத்தில் இன்டர்வியூ கொடுத்திருந்தார். swetha அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களையுமே அவர் ஷேர் பண்ணியிருந்தார். இப்போது swetha அவங்க அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. swetha அவங்க அவங்கள பற்றி சொல்லும்போது, சமீபத்தில் ஒருத்தர் பல இடங்கள்லையுமே இன்டர்வியூக்கள்லையுமே தான் தான் அவரோட மனைவின்னு பல இடங்களையும் சொல்லிட்டு வராரு. ஆனால் நிஜத்தில் அவர் ஒரு ஏமாற்றுக்காரரு. நாங்கள் இருவரும் காதலிச்சது உண்மை தான், ஆனால் இப்போது கம்ப்ளீட்டாக பிரிஞ்சிட்டோம். ஆனால் இப்போது தவறான தகவல்களை அவர் இப்போ சொல்லிட்டு வராரு. சமூகத்தில் எனக்கு இருக்கிற மதிப்பை குறைக்கிறதுக்காகவே அவர் பல இன்டர்வியூக்கள்லையுமே இந்த மாதிரி தகவல்களை தெரிவிச்சிட்டு வராரு. அவர் பதிவில் சொன்ன அத்தனையுமே பொய் தான். தயவு செஞ்சு யாருமே அவரோட பேச்சை கேட்காம இருக்கிறதே நல்லது. இந்த சமயத்தில் எங்களோட குடும்பத்தையுமே அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கேன். ப்ளீஸ் என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லோருக்குமே, எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்றிகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி swetha அவங்க தன்னோட பதிவில் சொல்லியிருக்காரு. swetha அவங்க கூடிய விரைவில் இதிலிருந்து மீண்டு வரணும்னு தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட ஆறுதல்களையும் இதில் நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.